வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் நாம் சந்திக்க இருப்பது ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு திட்டக்குழு உறுப்பினருமான திரு எழிலன் நாகநாதன் அவர். வணக்கம் சார்.
வணக்கங்க.
தமிழ்நாடு அரசு இதற்கு முன்பாக திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது தமிழ்நாடு அரசு வந்து மிக அதிகமாக கடன் வாங்குகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. அதற்கான வெற்றியும் கிடைத்தது. இன்றைக்கு ஒரு திமுக ஆட்சியினுடைய முதல் அந்த இறுதி காலம் வந்திருக்குது. இப்படி இந்த இந்த சூழலில் எதிர்க்கட்சிகள் நபர்கள் எல்லாம் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னவான்னா, எங்கள் மீது வந்து இந்த குற்றச்சாட்டை தான் திமுக வச்சாங்க, அதே அளவுக்கு வந்து திமுகவும் வந்து மிக அதிகமான கடன் வாங்கியிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரு திட்டக்குழு உறுப்பினராக உங்களுடைய பதில் என்ன?
நீங்கள் வந்து கடன் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது கடனை பற்றி ஒரு விளக்கங்கள் தேவைங்க. அப்போ மாநிலங்கள் கடன் வாங்குறாங்க, அதாவது வருவாய்க்கும் செலவினைக்கும் உள்ள பற்றாக்குறைக்கு வெளியிலேருந்து கடன் வாங்குறது. அப்போ வெளியிலேருந்து அவங்க கடன் வாங்கும்போது ஸ்டேட் டெவலப்மெண்ட் லோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநிலத்தோட கட்டுமானங்கள் வைத்து மார்க்கெட்டில் வந்து கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கி மாநிலங்களில் வருவாய் பற்றாக்குறை நிவர்த்தி பண்ணுறது அடிப்படையாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலம், நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகம் முத்தமிழ் கலைஞரோட ஆட்சி காலம் இருந்தபோது நம்ம உபரி வச்சுட்டு போனோம். அதுக்கப்புறம் அம்மையார் ஆட்சிகள் வருது. அம்மையார் ஆட்சி காலம் வந்தும்போது கடன் வந்து இருக்குது. பிறகு அவங்களோட நிதி மேலாண்மை ரொம்ப மோசமாக போகிற கால சூழலில் என்ன ஆகுதுன்னா, இது கடன் வாங்குகிற லிமிட் அது வந்து எக்ஸீட் பண்ணிட்டு இருக்கிற சூழல் ஏற்பட்டுகிட்டே இருக்குது. நீங்கள் அந்த கேர்வ்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கடன் வாங்குகிற அளவுகோல் வந்து முழுவீச்சில் உயர்ந்த நிலையில் போயிட்டே இருந்திருக்கு.
ம்
இவங்க கோவிடை காரணம் காட்டுறாங்க. கொரோனா காலகட்டத்தில் எந்த வகையான நிதி ஆதாரங்களும் இல்லை, அதனால் நாங்கள் வந்து கடன் வாங்குறதுக்கான நிலை ஏற்பட்டதுன்னு காட்டுறாங்க. கோவிட் வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வருடா வருடம் நம்மளோட கடன் வாங்குறதோட விழுக்காடு எடப்பாடி ஆட்சி கால கோவிடுக்கு முன்னாடியே உள்ள விழுக்காடுக்கு கம்பேரிசன் பண்ணணும்.
ம் பத்தொம்போது பதினெட்டு அது மாதிரி காலங்களில்.
அப்போ அந்த கம்பேரிசன் பண்ணும்போது அந்த கம்பேரிசன் பண்ணும்போது எடப்பாடியோட ஆட்சி காலங்களில் வந்து இந்த ஒரு நாட்டோட ஒரு மாநிலத்தோட மொத்த உற்பத்தி, அதாவது gross state domestic domestic product என்ன பண்ணுவோம் நம்ம வந்து எஸ்ஜிஎஸ்டிபி, அது வந்து என்னன்னா ஸ்டேட்டோட கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் வந்து ஒரு நாட்டில் இருக்கிற உற்பத்திகளோட அளவுகோல் ஓட அதுக்கு எவ்வளோ விழுக்காடுக்கு நம்ம கடன் வாங்கியிருக்கோம் இருக்கும்போது, எஸ், அது கடன், அந்த டெட்டோட ஜிஎஸ்டிபி ரேஷியோன்னு சொல்லுவோம்.
ஓகே, ஜிஎஸ்டிபி.
அந்த பர்சன்டேஜ் தான் நம்ம வந்து பார்க்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, ரிலேட்டிவ் டேர்ம்ஸை காட்டுறாங்க, இந்த சுமையை காட்டுறாங்க.
ம்
இப்போ வந்து ஏழு புள்ளி அஞ்சுலேருந்து எட்டு லட்ச எட்டு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி கடன் சுமையும் காட்டும்போது அது ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த நான்கு வருடங்கள் உருவான கடன் சுமை கிடையாது.
ம்
சொல்லிட்டு இருந்தல உபரி யார் இருந்த நிலை அப்பத்துலேருந்து நீங்கள் அது மைனஸ் ஆகி வருவாய் பற்றாக்குறை கீழே இறங்கி அந்த வருவாய் பற்றாக்குறை ஒரு ஒரு ஆண்டு எவ்வளோ மோசமாக வருவாய் பற்றாக்குறை அதிகமாகி அந்த விழுக்காடு விதிகாச்சாரம் எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்னு தான் கணக்கு பண்ணணும். அப்போ நம்மளோட நிதி மேலாண்மை நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் நம்ம பொறுப்பெடுக்க பொறுப்பெடுத்தோம்ல, கொரோனா வேவ் ஒன்க்கும் கொரோனா வேவ் டூக்கும் நடுவில்.
ஆமாம்.
அப்போ அந்த நிலையில் வந்து ஒரு விழுந்து போன கப்பலாக தான் தமிழ்நாட்டோட நிதி மேலாண்மை இருந்தது. இது மட்டும் இல்லை, ஒன்றிய அரசு வந்து இந்த கடன் வாங்குறதுக்கு ஒரு வரையறை வேணும்னு சொல்லிட்டு தான் physical responsibility budget monetary act, budget management act ஒன்று கொண்டு வந்து மாநிலங்கள் வந்து இருபத்தி எட்டு பர்சன்ட்டு தாண்டக்கூடாது.
ம்
எது தாண்டக்கூடாதுன்னா அதாவது கடனுக்கும் அந்த G S D P ratio, debt G S D P ratio வரும் வாங்குகிற கடனும் மாநில கடனும் அப்போ ஒட்டுமொத்த மாநிலத்தை வருவாய் உள்ள ரேஷியோ, அந்த ரேஷியோ நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாடு நம்ம தமிழ்நாட்டு திராவிட மாடல் முதல்வரோட ஆட்சி காலத்தில் நிதி மேலாண்மையோட ஓட பியூட்டி என்னன்னா டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நம்ம அந்த ரேஷியோ தாண்டவே கிடையாது.
கடன் வாங்கும் மாநில வருவ
நம்ம இருபத்தி ஆறு பர்சன்ட்லேயே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆட்சி பொறுப்பு ஏற்றதுலேருந்து, அதாவது கொரோனா உச்சத்தில் ஆட்சி பொறுப்பில் ஏற்றுறோம்.
எஸ்,
எந்த விதமான
அதே கொரோனா வரத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஆட்சி காலத்தில் கொரோனா ஆட்சிக்கு கொரோனா வரத்துக்கு முன்னாடி ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா அப்போ கொரோனா இல்லை, அப்போயே அவங்க டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் தாண்டிட்டாங்க.
ஆமாம் பத்தொம்போதில்
அவங்க வாங்கின கடன் சுமையை சேர்த்து தான் நம்மளும் அந்த சுமையை உள்வாங்கி வளர்ச்சி காட்டுற தன்மையில் இருக்கும்.
இன்றைக்கு.
எஸ், இப்போ இந்த சூழலில் தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ இந்த சூழலில் வந்து நீங்கள் கடன் வாங்குறீங்க, அப்போ தமிழ்நாட்டோட வளர்ச்சி விழுக்காடு எவ்வளோ? நாங்கள் உங்கள் கடன் சுமையை நாங்கள் நிர்வாகம் பண்ணுறோம், கடன் சுமையை படிப்படியாக குறைச்சிட்டு வரோம். ஆனால் எங்களோட வளர்ச்சி விழுக்காடு எவ்வளோ? ஸோ வளர்ச்சி விழுக்காடு வந்து நீங்கள் அடிபாலத்தில் கிணறுல இருக்கிற நிலையில் இருந்து அதுலேருந்து உயர்த்தி சமநிலைக்கு கொண்டு வந்து பிறகு மேலே ஏறுறது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் தமிழ்நாட்டு முதல்வரோட dravidam model ஆட்சியோட மாபெரும் சாதனை. இது எந்த மாநிலம், நீங்கள் எல்லா மாநிலத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம்.
ம்
கோவிட் காலகட்டத்துக்குலேருந்தே நீங்கள் கம்பேர் பண்ணலாம். கேரளா கம்பேர் பண்ணிக்கலாம், மகாராஷ்டிரா கம்பேர் பண்ணிக்கலாம், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், பெங்கால், எல்லா எந்த மாநிலத்திலையும் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது மாநிலத்தை கம்பேர் பண்ண விட்டுட்டு வட்டார ரீதியாக சிறிய நாடுகள், நம்மளோட ஜனத்தொகை எட்டு கோடி உள்ள ஜனத்தொகை உள்ள சிறிய நாடுகளோட வளர்ச்சி விழுக்காடும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம்.
ம்
அப்போ வந்து அந்த வளர்ந்த நாடுகளில் இருக்கிற எட்டு கோடி உள்ள ஜனத்தொகை உள்ள நாடுகளில் கொரோனா காலகட்டத்திலேருந்து இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, வட்டார ரீதியாக அதிகமான வளர்ச்சி அடைந்த சூப்பர் ஸ்டேட்டுன்னு நம்ம வந்து ஃபோர்ப்ஸ் மேகசினில் நம்ம வந்து எப்போ எடுக்கிறோம்?
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேர் எடுக்கிறோம்.
எடுக்கிறோம்.
super state என்பது அவங்க ஜாகிரபிக்கல் டெரி இந்தியாவோட கூட்டமைப்பு உள்ள அமைப்பு முறையாக அவங்க கணக்கிடல. ஒரு ஜாகிராஃபிக்கல் ஏரியாவில் ஒரு எட்டு கோடி மக்களை நிர்வகிக்கிற ஒரு அரசோட சாதனையை வந்து அழகாக படம் போட்டு காட்டும் போது நீங்கள் மைனஸ் க்ரோத் ரேட்டில் இருந்து லெவல் பண்ணி இன்றைக்கி eleven point one nine percent current ப்ரைஸஸில், நாமினல் ப்ரைஸஸில் பதினாலு விழுக்காடு. நம்ம வந்து இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணாமல் பதினாலு விழுக்காடு, இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணால் பதினொன்று புள்ளி ஒன்று ஒம்பது. அப்போ இந்த பர்சன்டேஜ் வந்து ஹையஸ்ட் க்ரோயிங், ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங்காக இருக்கிறதுக்கு இது யார் காரணம்னா, நிதி மேலாண்மையோட திறம்பட செயல்பட்டு ஆட்சியை வந்து அருமையாக நடத்தி மக்களுக்கு வந்து வழங்குற dravidam model அரசுக்கு தமிழ்நாட்டு முதல்வரோட நிதி மேலாண்மைக்கு தான் நம்ம பாராட்டு தெரிவிக்கணும்.
இப்போ வாங்குகிற இவ்வளோ கடன் வாங்கியிருக்கும் தமிழ் புது புதிதாக ஆட்சி பொறுப்பு ஏற்றதுக்கு பிறகு கடன் வாங்கியிருக்காதா சொல்கிறாங்க இல்லையா? இந்த கடன் தொகை வந்து எதன் மீது செலவு செய்யப்பட்டது? குறிப்பாக அது அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதற்கு முன்பாக இருந்த ஆட்சி காலத்திற்கும் அவர்கள் எதை எதற்கு செலவு செய்தார்கள், இந்த திமுக Dravida model one point zero எதற்காக செலவு செய்தது?
பொருளாதாரம் தெரிஞ்சு விஷயம் தெரிஞ்சு வேணுமே விஷம தனமையான கருத்துக்களை தெரிவிக்கிற சில கேரக்டர்ஸ் உத்தரப்பிரதேஷோட கம்பேர் பண்ணாங்க.
ஆமாம், தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலத்தை
யா அப்போ அந்த கம்பேரிசன் அது மட்டும் நம்ம பண்ணுறதை நிறுத்தக்கூடாது. இந்திய அரசோட மேலாண்மையை நம்ம பார்க்கணும். இப்போ இந்திய அரசோட மேலாண்மையை பார்க்கும்போது இந்திய அரசு வந்து இருபத்தி ஒரு லட்சம் கோடியிலேருந்து இப்போ நூற்றி ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமையில் நம்ம இருக்கோம். இந்திய அரசோட கடன் சுமை. நம்மளோட தமிழ்நாட்டோட கடன் சுமை எட்டு லட்சம் கோடி ரூபாய். ஆனால் வருவாயில் வந்து நம்ம வந்து வருஷத்துக்கு முப்பத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய் நம்ம வந்து இந்த ஆண்டு நம்ம வந்து வருவாய் ஈட்டியிருக்கோம். நம்மளோட G S D P ratio, G S D P amount in real figures இந்த ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முப்பத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கு எட்டு லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கும்போது நம்மளோட ரேஷியோ வந்து இருபத்தி ஆறு விழுக்காடு கிட்ட தான் நிற்குது.
தமிழ்நாடு அரசு amount
நம்ம இருபத்தெட்டு தாண்டல. இது ஒன்றிய அரசு நமக்கு ஒரு அமைப்பு, ஒரு கமிஷன் போட்டு இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றிய அரசுக்கு இதே ஃபிசிக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி ரேஷியோ நான் அப்ளை பண்ணேன்னா, இதே ஃபிசிக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி பட்ஜெட் மேனேஜ்மெண்ட் அவங்க தானே போடுறாங்க, அவங்க அப்ளை பண்ணணுமா இல்லையா? நான் வந்து மாநில அரசுக்கு நான் ரூல் செட் பண்ணுறேன், ஆனால் எனக்கு யார் ரூல் செட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? நீங்கள் ரெண்டு பேரும் அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு அங்கம், ஒன்றிய அரசும் மாநில அரசும். அப்போ உங்களோட ஃபிசிக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி ரேஷியோ நீங்கள் வித்தின் லிமிட்ஸ் இருக்கீங்களா? அப்படி இருக்கும்போது தாண்டி நிற்கிறாங்க. எவ்வளோ தாண்டி நிற்கிறாங்க? அப்போது நூற்றி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் சுமையில் வச்சு ஐம்பத்தி ஒரு விழுக்காடு தாண்டி நிற்கிறாங்க.
நான்
அப்போ அது கேட்டால் அமெரிக்காவும் கடனில் இருக்குங்க, நூறு விழுக்காடு கடனில் இருக்குங்க.
ம்
உடனே ரிப்ளை பண்ணுறாங்க.
ஆமாம்,
நம்மளோட மூணு மடங்கு ஜனத்தொகையான உத்தரப்பிரதேஷ், அவங்களும் அவங்களோட இந்த ஆண்டோட gross state domestic domestic product வந்து அதே முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் லட்சம் கோடி ரூபாய் தான். கடனும் அதே கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது லட்சம் கடன் வச்சுருக்காங்க உத்தரப்பிரதேஷ். ஆனால் உத்தரப்பிரதேஷ் அந்த முப்பத்தி ஒன்று லட்சம் கோடி ரூபாயில் ஐம்பது விழுக்காடு, நாற்பத்தைந்தில் ஐம்பது விழுக்காடு ஒன்றிய அரசோட கிராண்ட். இப்போ ஒன்றிய அரசு அந்த ஐம்பதுலேருந்து அறுபது விழுக்காடு சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் மூலமாகவும் சென்ட்ரல் செக்டர்ஸ் செக்டர் ஸ்கீம்ஸ் மூலமாகவும் கிராண்ட் இல்லாமல் உத்தரப்பிரதேஷ் நீங்கள் பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணி பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தில் கலெக்ட் பண்ணுற வரி வருவாய், மாநில வருவாய் எவ்வளோ கலெக்ட் பண்ணால் முப்பது தாண்டுதல நம்ம எழுபத்தைந்து விழுக்காடு தனிச்சாக நம்மளோட வரியே நம்ம வந்து உற்பத்தி பண்ணியிருக்கோம்.
பண்ணிருக்கு
இந்த ஆங்கிளில் உத்தரப்பிரதேஷோட தாய் இறப்பு சதவீதம், உத்தரப்பிரதேஷோட குழந்தை இறப்பு சதவீதம், உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை அரசாங்க மருத்துவக் கல்லூரிகள், உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை பேருக்கு வந்து குடிநீர் வசதிகள் போய் சேர்ந்துருக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு பள்ளிக்கட்டு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ கணக்கு சொல்லுங்கள், எத்தனை பேர் அஞ்சாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு தாண்டுறாங்க, பத்தாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு தாண்டுறாங்க, உத்தரப்பிரதேசில் இருக்கிற பட்டியலின மக்கள், மலைவாழ் மக்களோட நிலை, உத்தரப்பிரதேசில் பெண்களோட நிலை, இதெல்லாமே நீங்கள் சோஷியல் செக்டர் இண்டஸ்ட்ரீஸில் வந்து நீங்கள் தமிழ்நாடோட கம்பேர் பண்ணுங்கள்.
பள்ளிக்கூடங்கள்.
தமிழ்நாட்டு முதல்வர் என்ன பண்ணுறாரு, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு இன்றைக்கி அவர் வந்து ரெண்டு நாள் முன்னாடி நம்ம லேப்டாப் வழங்கும் நிகழ்ச்சியிலையும் அதுக்கப்புறம் கான்ஃபரன்ஸில் என்ன சொல்கிறாருன்னா, அடிப்படையிலேயே நான் முதலீடு செஞ்சது யார் மேலே முதலீடு செய்கிறேன்னா மக்கள் மேலேயும் மாணவர்கள் மேலேயும் பெண்கள் மேலேயும் தான் நான் முதலீடு செஞ்சுருக்கேன். அப்போ அவரோட முதலீடு எங்கெங்கே?
நான்
மகளிர் உரிமை தொகை ஆயிரம், புதுமை பெண் திட்டம் ஆயிரம், தமிழ் புதல்வன் திட்டம் ஆயிரம், அப்புறம் நமக்கு வந்து அவர் வந்து இந்த கட்டணமில்லா பேருந்து கொடுத்தனால ஆயிரம் ரூபாய் மகளிர் சேமிக்கிறாங்க. காலை உணவு திட்டத்துலேயும் நாங்கள் மானிட்டரியாக நாங்கள் கனெக்ட் பண்ணோம். காலை உணவு திட்டம் இருபது லட்சம் குழந்தைக்கும் போது காலை உணவு திட்டத்தில் எவ்வளோ பேர் பெற்றோர்கள் சேமிக்கிறாங்கன்னா அதுவும் ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்ட சேமிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இப்போ இருபது லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுக்குறாரு. அந்த லேப்டாப் யாருக்கு கொடுக்குறாரு? காலேஜ் பசங்களுக்கு கொடுக்குறாரு. காலேஜில் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு அரசாங்க பள்ளியில் வந்த அரசு உதவி பெறும் கல்லூரிகள் கொடுக்குறாரு. Government school students in private காலேஜஸ்லேயும் அதை கொடுக்குறாரு.
ம்
அப்போ இருபது லட்சம் பேருக்கு கொடுத்துட்டு முதலீடுகளை எங்கே பண்ணுறாருன்னா கல்வியிலையும் சுகாதாரத்திலையும் சமூக கட்டமைப்புலையும் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாரு.
இப்போ ஒரு வ இல்லை, அதான் வருமானம் உள்ள ஒரு இதில் ஒரு முதலீடு செய்வதற்கும், இப்போ ஒரு தொழிற்சாலைகளை நீங்கள் உருவாக்குறீங்க, இது மாதிரியான இதில் முதலீடு செய்வதற்கும் இது போன்ற சமூக திட்டங்களில் முதலீடு செய்வதற்குமான வித்தியா.
இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட அவுட்கம் என்ன?
ஏன்னா நீங்கள் ஒரு தொழிற்சாலையில் முதலீடு செய்கிறீங்க, ஒரு தொழில் நகரங்களை உருவாக்குறீங்கன்னா அதன் மூலமாக வருமானம் அரசுக்கு வரும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ சமூக முதலீடுங்கிறது வந்து எப்படியான ஒரு வருமானத்தை
அது அதுதான் நீ உனக்கு சொன்னால குஜராத் மாடல் அப்படின்னு சொன்னாங்க. அது குஜராத் மாடல் சொல்லி தானே உனக்கு ஆட்சியை பிடிச்சாங்க. அப்போ அந்த குஜராத் மாடல் நீங்கள் சொல்லும் போது அது என்னென்னா, தொழில் முதலீடுகள், ஒரு தொழில் முதலீடு பண்ணுற சில தனியார் இருக்கிற பெரும் முதலாளிகளை பெரும் பெரும் கம்பெனி உருவாக்குறதுக்கான கட்டுமானங்களை உருவாக்குறதுக்கு தான். அப்புறம் எத்தனை பேர் அது வளர்ச்சி அடைய செய்யும், அது எவ்வளோ பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியாக இருக்கும். அதே தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அப்போ த dravidam model வந்து என்னென்னா, தொழில் வளர்ச்சியிலையும் தொழில் முதலீடுகளையும் சமூக நீதி பார்த்த மண் இது மண்.
dravidam model
இப்போ நான் இங்கே வந்து நாற்பதாயிரம் கம்பெனி இருக்குங்க, நாற்பத்தி நாலாயிரம் கம்பெனி இருக்குது.
இந்தியாவிலே மிக அதிகமான தொழிற்சாலைகள்
நீங்கள் வந்து ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷன் முன்னாடி எண்பத்தி எட்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் கம்பெனி இருந்தது எம்எஸ்எம்இ செக்டர். ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷன் போட்டனால முப்பதாயிரம் பேர் கம்பெனியை மூட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா ஒரு லட்சம் கம்பெனி இருந்திருக்கும் தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில்.
நாங்கள் கஷ்டப்பட்டு முதலீடுகள் சொல்கிற பண்ணுறோம், கல்வியிலும் சுகாதாரத்திலையும் சமூக சூழலையும் ஒரு அமைதியான பூங்காவை தமிழ்நாட்டை உருவாக்கி அவங்கள வந்து வரி கட்டும் நபர்களாக மாற்றுனா, நீங்கள் பாட்டுன்னு டைரக்ட் டேக்ஸ்னு எல்லா வரியும் பிடுங்கிட்டு போயிடுறீங்க, நீங்கள் பாட்டுன்னு ஜிஎஸ்டின்னு எல்லா வரிகளும் பிடுங்கிட்டு போயிடுறீங்க, எந்த மாநிலத்தையும் கன்சல்ட் பண்ணாமல் நீங்கள் பாட்டு டிமானிட்டைசேஷன் அறிவிப்பீங்க, ரூல்ஸை போடுவீங்க, அதை நாங்கள் ஃபாலோ பண்ண கண்டிஷன்ஸ் போடுவீங்க. திருப்பி கேட்குற ரெஸ்பான்சிபிலிட்டி எங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு உற்பத்தி மாநிலம் ஒன்றிய அரசுக்கு நாங்கள் வரி கொடுத்துருக்கோம்ல, அந்த வரியை நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உன் நிதி மேலாண்மை என்ன, உன்னோட சமூக நீதி திட்டங்கள் என்ன, உன் சமூக நல திட்டங்கள் என்ன? இப்போ பாஜக கிட்ட நம்ம கேட்குறோம், ஆளுங்கன்ற பாஜக கிட்ட, உங்களோட ஐசிடிஎஸ்க்கு அங்கன்வாடிக்கான நிதி ஒதுக்கீடை குறைச்சிருக்கீங்க, மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்டத்தை வந்து பேரை மாற்றிட்டீங்க, ஜி ராம்ஜி மாற்றிட்டு அதை நீங்கள் கில் பண்ணுறீங்க. எங்கெங்கெல்லாம் சமூக நல திட்டங்கள் இருக்கோ அந்த சமூக நல திட்டங்களை என்ன பண்ணுறீங்க, கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு தனியார்களுக்கு ஏகுவாக, அது தனியார்னா பரவலாக்கப்பட்ட தனியார் மையங்களும் கிடையாது, ஒரு ரெண்டு பேர் தான், அதான் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும்.
அவ்வளோதான்
அதுக்கு உண்டான விஷயம் பண்ணுறதுக்கு எல்லா ரூல்ஸையும் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பாலிசியை மாற்றுறீங்க. யார் பணத்தில் நீங்கள் நிர்வாகம் பண்ணுறீங்கன்னா இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு உற்பத்தி திறனுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுற, அதாவது ஆறு பர்சன்ட் விழுக்காடு பாப்புலேஷன், ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒம்பது பர்சன்ட் ஜிடிபி கான்ட்ரிபியூஷன் நாங்கள் கொடுக்குறோம்.
இந்தியாவுக்கு.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அது பதிமூணு பர்சன்ட்டாக தாண்டுது. அப்போ நீங்கள் எங்களை என்ன பார்க்குறீங்கன்னா வரி ஈட்டு மாநிலமாக தான் பார்த்துட்டு இருக்கீங்க தவிர எங்களுக்கு சமர சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ ஃபண்டு கொடுக்கல. நீங்கள் இருமொழி கொள்கையை ஏற்றுக்கக்கூடாது, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும்னு சொல்லி திணிக்கிறீங்க. உங்களோட ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை வந்து தமிழ்நாட்டை நிலைநிறுத்தத்துக்காக எல்லா சதி திட்டங்களையும் தீட்டுறீங்க. அப்போ நாங்கள் எங்களுக்கு உண்டான வருவாய் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்க, சிஎம்ஆர்எல்ல வரவிடாமல் தடுக்கிறீங்க கட்டுமானங்களுக்கு. நீங்கள் எந்த வகையான மெடிக்கல் காலேஜுக்கு நீங்கள் பெர்மிஷன் மட்டும் தான் கொடுக்குறீங்க. ஆனால் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவினைகள் பண்ணி மாவட்டத்துக்கு நாங்கள் மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்கிறோம். உங்களால் ஒரு எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்க முடியல இந்நாள் வரைக்கும். ஒரு மருத்துவக் கல்லூரி உங்களால் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்னால ஆரம்பிக்க முடியல. அப்போ ஒரு இந்திய நாட்டோட பிரதமர் இந்திய பார்வை இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாரு, தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட மாற்றம் தாய் கூட கிடையாதுங்க, கம்ப்ளீட்டாக அவர் அப்பனண்ட்டாக பார்க்குறாரு.
மாற்றம் பாருங்க, எதிர் நிலைப்பாடு
அப்போ நாங்கள் வந்து எங்கள் உரிமையில பாதுகாக்கணும், எங்கள் மொழியை பாதுகாக்கணும், எங்கள் மத சார்பின்மை கொள்கையை பாதுகாக்கணும், அதே நேரத்தில் வளர்ச்சியும் காட்டணும். போன ஆட்சி காலத்தில் பண்ண தவறுகளோட சுமையை நாங்கள் தாங்கி அந்த சுமையை ஏற்றுக்கொண்டு அதை நீதி மேலாண்மை நிர்வாகம் செஞ்சு நாங்கள் வளர்ச்சி அடைய காட்டணும். கரெக்டாக இல்லையா? அப்போ கம்பேரிசன் பண்ணுங்கன்ற, என்ன கம்பேரிசன் பண்ணுங்க? வளர்ந்த மாநிலத்தோட கம்பேரிசன் பண்ணுங்க தமிழ்நாட்டை, வளர்ந்த நாடுகளோட கம்பேர் பண்ணுங்க தமிழ்நாட்டை. எல்லா யார்ட் ஸ்டிக்லேயும் நாங்கள் வந்து எங்கள் இண்டஸ்ட்ரீஸை அப்சர்வ் பண்ணி பாருங்க. நான் சொல்லலை, சூப்பர் ஸ்டேட்டுன்னு யார் சொல்கிறது? தேர்ட் தேர்ட் பார்ட்டி ஏஜென்சி தான் சொல்கிறாங்க.
ஊடகங்கள்
அப்போ வந்து இங்கே அமைதி பூங்காவாக இருக்குது. தமிழ்நாட்டோட முதல்வரோட நிதி நிர்வாகத்தை பார்த்து வியப்படைந்து முதலீடுகள் ஆட்டோமேட்டிக்காக வருது. வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஐஎஃப்எஸ் ஃபாரின் சர்வீசஸ் தான் இருக்கும்ல, அவங்களுக்குலாம் என்ன பண்ணுறாங்க, அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. குஜராத், உத்தரப்பிரதேஷ் தான் பிஜேபி மேப்பில் இருக்குது அவங்கள பொறுத்த வரைக்கும். அதாவது வெளிநாடுகள் முதலீடுகளுக்கு அட்ராக்ட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட பீகாருக்கு கொட்டி கொட்டி பணத்தை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த டேட்டாவை எடுத்து பார்த்தேன். இந்த கடந்த நான்கு வருடங்களாக நிதி பகிர்வில் அதிகமான பயன்பெற்ற ஸ்டேட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உத்தரப்பிரதேஷ் இருக்குது, செகண்ட் பீகார் தான். அப்போ அவங்க அவுட்கம்ஸ் அசஸ்மெண்ட் கேட்குறேன் நான். அப்போ உத்தரப்பிரதேஷை வந்து பீகாரை வந்து நீங்கள் தமிழ்நாடோட கம்பேர் பண்ணனா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கான்ட்ரிபியூஷனை மைனஸ் பண்ணிட்டு பாருங்க பாஸ். இப்போ சில அறிவுஜீவிகள் சொன்னாங்களே உத்தரப்பிரதேஷோட கம்பேர் பண்ணும்போது சோஷியல் இண்டஸ்ட்ரீஸில் கம்பேர் பண்ணுங்கள், அது ஃபெயிலியரு.
இல்லை, அது அது ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட செய்யாத ஒரு கம்பேரிசன் அது.
அதுதான் மேபி அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்களுக்குள்ள ஒரு நெட்வொர்க். அது என்ன நெட்வொர்க்னா பேசிக்லி வந்து அரசியல் கட்சிகளுக்குள்ள பல்வேறு கொள்கை ரீதியான நேர் எதிரி அப்படின்னு சொல்லும் போது, அப்போ கொள்கை எதிரியான நேர் எதிரி நீங்கள் இல்லையா, அதனால தான் தோல்விகளுக்கு காரணமாக இருக்குது. அப்போ நீங்கள் கொள்கை ரீதியான நேர் எதிரியாக நீங்கள் ஒரு பாஜகவை நீங்கள் வித்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, அப்போ தேசிய கட்சிகள் வந்து பாஜகவை வந்து தோக்கடிக்கணும்னா திமுக மாடல் தான் பெஸ்ட் மாடல்.
ம்
நீங்கள் வந்து இங்கே ஒரு காலு, அங்கே ஒரு காலு, இங்கே ஒரு பூசு, அங்கே ஒரு பூசுன்னு நீங்கள் செயல்படுத்த முடியாது. அதுதான் தோல்விகளுக்கு காரணமாக அமைதுன்ற. அப்போ இந்த மாதிரி உங்களோட ஸ்லீப்பர் செல்ஸ், வெவ்வேறு அரசியல் கட்சிகள் வந்து ஸ்லீப்பர் செல்ஸ் வச்சுருப்பாங்களே, அது மாதிரி உங்கள் கட்சியில் இருக்க ஸ்லீப்பர் செல்ஸில் நீங்கள் களை புடுங்கலைன்னா அது டிட்டோரேஷன் தான் ஆகும். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு காலத்தில் நம்ம வந்து பேரறிஞர் அண்ணா ஆட்சி இருக்கும் போதோ நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு எதிர்த்த முக்கிய காரணமே அவங்க வந்து இந்தி திணிப்பு கொள்கைக்கும் சமூக நீதி கொள்கைக்கும் நம்மளை அவங்க ஒத்து வராத நிலையில் இருந்தனால தான். தெரிஞ்சே சொல்லிட்டு மேலிடம் அமைதியாக இருக்கும்போது நம்ம கேள்வி கேட்குறோம். என்ன கேள்வி கேட்குறோன்னா, இதே மாதிரி காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு வந்து கொஸ்டின் பண்ணுற மாதிரி பப்ளிக்காக யாராவது ஒருத்தங்க ரெஸ்பான்ஸ் பண்ணால் உங்கள் சென்சிட்டிவ் லெவல்ஸ் எப்படி இருந்திருக்கும்?
ம், சரியான கேள்வி தான்.
கரெக்டாக இல்லையா? அப்போ எப்படி இருந்திருக்கும்?
ஆமாம்
அப்போ அந்த சென்சிட்டிவ் லெவல்ஸை நாங்கள் வந்து எங்கள் தமிழ்நாட்டு முதல்ல ஒரு பெரிய மேக்னானிமஸ் அப்ரோச்சில் வந்து இந்த கொள்கை கூட்டணிக்காக வந்து அவருக்கும் rahul gandhi அவருக்கும் ஒரு அண்ணன் தம்பி உறவுக்காக இந்த நடக்கிற இந்த கொசு தொல்லலாம் இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நோக்கம் வந்து ஒரு ஒரு லாங் டேர்மான நோக்கம், இந்த இந்தியா வந்து இந்த பாசிச சக்திக்கிட்ட இருந்து பாதுகாக்கணும், இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம பாதுகாக்கணும், இந்தியாவோட மத சார்பின்மை கோட்பாடை பாதுகாக்கணும். இவங்க சொல்கிறாங்களே நேருவியன் நேருவியன் சோஷியலிஸ்டிக் ஐடியாவில் வந்து அதோட ஒரு படி மேலே போய் டிராவிடியன் சோஷியலிஸ்டிக் ஐடியா வந்து இந்தியா முழுக்க நம்ம வந்து செயல்படுத்தணும்னு என்ற ஒரு லாங் டேர்ம் ஸ்டேட்மெண்ட்ஷிப்பில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை அங்கங்கே இருக்கிற இந்த கொசு தொல்லைகள் வந்து அவங்களோட சுயநலத்துக்காக இருக்காங்க.
ஆமாம், சுய காரணங்களுக்காக. இப்போ நீங்கள் ஒரு கடன் ஒரு மாநிலம் வாங்குது அப்படிங்கிறது வந்து நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் வளர்ச்சியை நோக்கி வளர்ச்சி பாதையில் போகக்கூடிய மாநிலம் வாங்கலாம் அப்படிங்கிறது ஒரு விளக்கமாக சொல்கிறீங்க நீங்கள். அதுவும் கூட வந்து அதுக்கான அளவீட்டை விட குறைவாக தான் வாங்கியிருக்கிறோம், நமக்கு லிமிட்டை விட குறைவாக தான் வாங்கி இன்னும் ரெவென்யூ ஜெ ஜென்ரேட் பண்ணி இந்த கடன் தொகையை வந்து குறைப்பதற்கான ஏதாவது திட்டம் வந்து திட்டக்குழு
எஸ், இப்போ பதினைந்தாவது நிதிக்குழுவில் பார்த்தீங்கன்னா நிதி பகிர்வு, அதாவது மாநிலங்களுக்கு பெறப்பட்ட வரிகளை வந்து எப்படி பகிர்ந்தளிப்பது அப்படின்னு பார்க்கும்போது டெவல்யூஷன் அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பிரிக்கும் போது சில க்ரைட்டீரியா வந்து பதினைந்தாவது நிதிக்குழு கொடுத்துருக்கு. அதில் ரெண்டு விஷயம், ஒன்று இன்கம் டிஸ்டன்ஸ், இன்னொன்று வந்து பாப்புலேஷன். இதில் தான் அடிப்படுறோம். பாப்புலேஷனை ஜனத்தொகை அடிப்படையில் வந்து நிதி ஒதுக்கீடு செய்வது. அதுக்கு பாயிண்ட்டாக இன்கம் டிஸ்டன்ஸ் வருது. என்ன இன்கம் டிஸ்டன்ஸ்னா வளர்ந்த மாநிலம், கீழே வளராத மாநிலம், அதாவது வளர்ந்து கொண்ட மாநிலம் கூட சொல்லலாம். அதாவது பெர் கேபிட்டா ஜிடிபி அப்படின்னு சொல்லும் போது ஒரு இப்போ தமிழ்நாட்டோட பெர் கேபிட்டா ஜிடிபி பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் தாண்டிட்டோம். இதே நீங்கள் உத்தரப்பிரதேஷோட பெர் கேபிட்டா ஜிடிபி தான் ஒரு லட்சம் கூட தாண்டல.
ஒரு லட்சம் ஒரு லட்சத்துக்கு எட்டாயிரம்.
ஓகே, அதுதான் உண்மையான கால்குலேஷன். இப்போ இவ்வளோ பெரிய யாட்ஸ்டிக் வச்சுக்கிட்டு இன்கம் யாட்ஸ்டிக் வச்சுட்டா இன்கம் டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா வளர்ந்த மாநிலத்துக்கும் வளர்கின்ற மாநிலத்திற்கும் உள்ள டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணி எவ்வளோ தூரம் ஒரு ஒரு மாநிலமும் அந்த வளர்கின்ற மாநில லோவஸ்ட் ஜிடிபியோட டிஸ்டன்ஸில் எவ்வளோ இருக்காங்கன்னு ஒரு கால்குலேட் பண்ணி நிதி ஒதுக்கீடு கொடுக்குறாங்க.
ம்
அப்போ நிதி ஒதுக்கீடு அப்படி பண்ணும்போது நேச்சுரலி வளர்ந்த மாநிலங்களோட இன்கம் டிஸ்டன்ஸ் வந்து குறைவு, ஆனால் நிதி ஒதுக்கீடு கம்மி.
குறையும், கம்மி.
ஜனத்தொகையும் கண்ட்ரோல் பண்ணிட்டோம், ஆனால் நிதி ஒதுக்கீடு கம்மி. அதனால தான் பதினைந்தாம் நிதிக்குழுவில் we are the worst sufferers. இதே பதினாறு நிதிக்குழுவும் இதே நீங்கள் கண்டினியூ ஆச்சு வச்சுங்க, நம்மளோட நம்ம யாருக்கு வருவாய், நம்மளோட வருவாய்னா கஷ்டப்பட்டு நம்ம முதலீடுகளை செஞ்சு வருவாய் யாருக்குன்னா வட இந்தியாவில் இருக்கிற கிட்டத்தட்ட எழுபது வருஷம் இந்தியா விடுதலை பெற்று எழுபது வருஷம் நம்ம குடியரசாக்கி இது வரைக்கும் எந்த வகையான தாயிறப்பு சதவீதம், குழந்தை இறப்பு சதவீதம், கல்வியை வந்து அடிப்படை கல்வி கூட கொண்டு போய் சேர்க்காம வரி பணத்தை வந்து கொட்டிட்டு இருக்கோமே, அந்த வரி பணம் கொட்டி கொட்டி நம்மளுக்கு வேண்டிய உரிமையான வரி பணமும் கொடுக்காம நம்ம தடைப்பட்டு நம்ம தாங்கிட்டு இருக்கோம் சுமையை, ரைட்டா இல்லையா?
ம் ம்
இப்போ இந்த நிலையில நீங்கள் நிதி பற்றாக்குறையை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுறோம் வச்சுங்க, இன்கம் டிஸ்டன்ஸ் என்ன ஆகும்?
குறை. ம்
ஓகே, நீங்கள் தான் வளர்ந்துட்டீங்களே, இன்னும் வருவாய் கொடுங்க, இன்னும் நீங்கள் வந்து எங்களுக்கு வரி கொடுங்க.
ம்
எப்போ ஐம்பது முழுமையான டைரக்ட் டாக்ஸ் கொடுத்துட்டு, முழுமையாக ஜிஎஸ்டியை கொடுத்துட்டு, முழுமையாக செஸ் சர்சார்ஜஸ் கொடுத்துட்டு, நீ பாட்டுன்னு கல்வி கட்டுமானம் நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கள், இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கள், சமூக நலத்திட்டங்களை கொடுங்க, வரி கட்டாத நபர்களை வரி கட்டும் நபர்களாக இன்னும் பல லட்சம் பேரை உருவாக்குங்க.
ஒரு ரூபா கொடுத்துட்டு இருபத்தொம்பது காசு தான் வாங்குகிறோம்.
ஆனால் அவங்களோட வரி எனக்கு தான். அப்போ நான் கேட்குறேன், திரும்பி கேட்குறேன், இங்கே சம்பள உயர்வு வேணும்னு கேட்குறாங்களே அசோசியேஷன்ஸ் பார்த்து கேட்குறேன். இங்கே வந்து சிங்கப்பூர் மாதிரி வெளிநாடுகள்லாம் போயிட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து நம்மளாலும் டூர் போயிட்டு நம்ம நாட்டில் வந்து இன்னும் சிங்கப்பூர் மாதிரி ஸ்ட்ரக்சர் உருவாக்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கணும் அப்படின்னு கனவு காண்ற இந்த ஆஸ்பிரேஷனல் யங்ஸ்டர்ஸ் பார்த்து கேட்குறேன், தமிழ்நாட்டில் உற்பத்தியான வரிகள் தமிழ்நாடே வச்சுக்கிட்டா உங்கள் ட்ரீம்ஸ் வந்து
உடனடியாக நிறைவு.
செயல்படுத்த முடியும். அந்த மாதிரி தமிழ்நாட்டு முதல்வர் இருக்கார், இன்றைக்கி அறிவிச்சிருக்காரு உங்கள் கனவு அப்படின்னு சொல்லி திட்டத்தை அறிவிச்சிருக்காருல, எல்லா கனவுகளும் நிறைவேற்றப்படும்.
ஆமாம், நிறைவேறும்.
எப்போ நான் வந்து உன்னில தோழர் வருவாய் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கூட okay, fifty percent direct taxes கூட நீ வச்சுக்கோ. இப்போ ஜிஎஸ்டி ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குல்ல, அதே மாதிரி தனி மனித நீங்கள் வருவாய் வரி கட்டுறீங்க, நான் வரி கட்டுறேன், தனி நபர்கள் வரி கட்டுறோம்ல, முழுமையாக central govt தான் போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
செஸ்ஸில் வந்து நீங்கள் பாதி மாநிலத்துக்கு கொடுத்துரு, எந்த மாநிலத்துக்கு உற்பத்தி ஆகிற செஸ்ஸோ அந்த மாநிலத்துக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துரு, அது அதுவே போதும்.
ம்
நீங்கள் உங்களோட எல்லா வகையான எக்ஸ்பேன்ஷனுக்கு, எல்லா வகையான சேலரி இஷ்யூஸ்க்கு, எல்லா வகையான நவீன கட்டுமானங்களுக்கும் தமிழ்நாடு is already ready.
Ready.
அப்போ அப்போ இது கேட்குற குரல்கள் கேட்ட கேட்குறேன், நம்மளோட அசோசியேஷன்ஸ்க்கெல்லாம் கேட்குறேன். போகிற நீங்கள் மாநில அரசு கேட்டிருக்கீங்களே, உங்கள் கோரிக்கை ஒன்று வைங்க. என்ன வைங்கன்னா, ஒன்றிய அரசோட நிதி பகிர்வில் ஐம்பது விழுக்காடு தனி மனிதர் வரிகளும், அதே மாதிரி செஸ்ஸில் ஐம்பது விழுக்காடு வரிகளும் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும்னு ஒரு ரெசல்யூஷன் வைங்கன்ற நான்.
அப்போ அதனால தான் நம்ம தமிழ்நாடு சொல்கிறாரு, தமிழ்நாடு முதல்வர் சார், வாங்க ஒன்றிணைங்க, வாங்க உரிமைக்காக தமிழ்நாடு போராட வாங்க, வெல்வோம் ஒன்றாகன்னு ஏன் கூப்பிட்றாருன்னா உங்களையும் சேர்த்து தான் கூப்பிட்றாரு. வாங்க உங்களை பண்ணுறேன், ஆனால் இந்த போராட்டத்தில், நிதி பகிர்வு போராட்டத்தில், பொருளாதார சுய நிர்ணயத்து போராட்டத்தில், மாநில உரிமைகளுக்கான போராட்டத்தில் என் கூட சேர்ந்து பயணிங்க, சேர்ந்து பயணிப்போம், போராடுவோம், வெல்வோம்ன்றது.
மாநில அரசு உங்களுடைய வருகைக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.